ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் நம்ம கோலம்லாம் போடுவோம் இல்லையா, அதுக்கு வந்து கோல மாவு தான் கலக்க போகிறோம். அரிசி மாவு கூட எப்போவுமே நம்ம வீட்டு வாசலில் பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா அது கூட வந்து நம்ம அரிசி மாவு கலந்தால் மட்டும்தான் அது வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். நம்ம அப்படியே வாங்கி அப்படியே போட்டோம் அப்படின்னா அது பிரைட்டாக இருக்காது. நான் வந்து போன வருஷம் வாங்கினேன். போன வருஷம் மார்கழி மாதம் வாங்கினேன்னு நினைக்கிறேன் இந்த ஒரு மூட்டை. இந்த மூட்டை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. எங்கள் வீட்டாண்டே எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாரு ஒரு தாத்தா. நான் இந்த மூட்டை வாங்கியிருக்கேன். இதில் வந்து பாதி முக்கால்வாசி காலி ஆயிடுச்சு, கால்வாசி இருக்குது. சரி, அதை கொஞ்சம் போட்டு மூணு மாதம் இல்லைன்னா அஞ்சு மாதத்துக்கு தேவையான கோலம் மாவு ஃபுல்லாக டப்பா டப்பா கலந்து வச்சுருவேன். அது நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து வந்து நம்ம கலந்துக்கலாம். ஏன்னா இது கலக்கும் போது பார்த்திங்கன்னா மேலெல்லாம் மண் அந்த கோல மாவாகவும் ட்ரெஸ் எல்லாம் கோல மாவாகவும் ரொம்ப வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால நம்ம வந்து ஃபுல்லாக கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு நம்ம ரொம்ப யூஸாக இருக்கும். மூட்டையாக வாங்கினோம் அப்படின்னா நம்ம நிறையா பெனிஃபிட் கூடும், அதில் நிறையா மாவு வந்து கிடைக்கும். இதுவே நம்ம வந்து படி வந்து வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் இருபது ரூபாய்க்கு வாங்கினோம்னா கொஞ்சம் தான் வரும். எனக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் கூட வராது, ரெண்டு வாரம் தான் வரும், அதுக்கு மேலே தாங்காது. ஏன்னா நம்ம வந்து அப்படி போட்டு ரெண்டு மூணு கோலம் போடுறதுனால அப்படியே போயிடும், காலைல சாயங்காலம் அப்படின்னு போடுறதுனால போயிடும். இந்த மாதிரி மூட்டையாக வாங்கினோம் அப்படின்னா அது மாட்டுன்னு ஒரு வருஷம் கிடக்கும். நாங்கள் எப்போவுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா பக்கத்து வீட்டில் ஒரு மூணு பேர் சேர்ந்து இந்த மாதிரி மூட்டையாக வாங்கி கலந்து எடுத்துப்போம். ஆனால் இந்த வாட்டி நான் வந்து ஒரே மூட்டையாக வாங்கி தான் கலந்துக்கிட்டேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி மாவு தான் கலக்க போகிறேன். அரிசி மாவு பார்த்திங்கன்னா நான் அரைக்கலை, ஏன்னா டக்குன்னு காலியானனால நான் எதுவும் அரைக்கலை. அதனால் அணில் சேமியா, அணில் மாவு இருக்கும்ல, கொழுக்கட்டை மாவு, அதை தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி, இதையே போட்டு கலந்து, ஆனால் இது வந்து நான் ஃபுல்லாத்தையும் போட மாட்டேன். இதில் வந்து முக்கால் மட்டும் தான் போடுவேன், கால்வாசி வேணாம், கொஞ்சம் தான் எடுத்து வச்சுப்பேன். டக் டக்குன்னு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அது கூட மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா வந்து நம்ம எல்லாத்தையுமே கொட்டிட்டு மாவையும் கொட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த அளவு தெரியல அப்படின்னா திருப்பி மாவு எடுக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு முக்கால்வாசி எப்படி கொட்டி, எப்படி நம்ம சப்பாத்திக்கெலாம் வந்து மாவு கொட்டி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கிட்டு வேணும்னா எடுத்து போட்டுக்கலாம். அதனால் நான் இதில் வந்து இந்த மாவு ஃபுல்லாக கொட்டிட்டு முக்கால்வாசி கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நல்லா கலக்கணும். ஃபுல்லாக கலந்தோம் அப்படின்னா நல்லா உள்ள கையை விட்டு கலக்கணும். ஏன்னா அங்கங்கே வந்து அந்த மாவு வந்து குண்டு குண்டு குண்டாக குண்டு குண்டாக இருக்கும். அதனால் ஒரு பெரிய டப்புக்குள்ளே கொட்டி அதை நம்ம கையை உள்ளே விட்டு கலக்கணும். அப்போ தான் நம்ம அந்த பவுட்ரெல்லாம் நம்ம மூ முகத்துக்கே வரும். அதை தான் சொன்னேன். நான் வந்து இந்த மாதிரி கலந்து வச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும் வாசலில் பார்க்குறதுக்கு. நம்ம எதாவது விசேஷ டைமில் கோலம் அந்த மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு மூணு மாதம் ஒரு அஞ்சு மாதத்துக்கு தேவையானது கலந்து வச்சுப்பேன். அடிக்கடி கலந்து கோலம் இருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து இதுதான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா டக்கு டக்குன்னு நம்மளால் கலந்துக்கலாம் இருக்க முடியாது. அது வேறு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக ஆகிடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கலந்து வச்சோம் அப்படின்னா நம்ம எப்போ கிடைக்குதோ அப்போ போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டை இருக்குல்ல, நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். நார்மலாக கோலம் போடுறதுக்கும் இல்லை அந்த அரிசி மாவு போட்டு கோலம் போடுறதுக்கும் உள்ள வித்தியாசம், நம்ம கையில் பிடிக்கிறப்பயே நல்லா சாஃப்டாக வரும் அந்த கோடு போடுறதுக்கு. அந்த கோடுலாம் பார்த்திங்கன்னா லைன் நல்லா அழகழகாக தெரியும். அந்த ஒரு லைன் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியில் போடும்போது அந்த எறும்பெல்லாம் வந்து அரிசி மாவு சாப்பிடும்ல, அதுலேயும் ஒரு பக்கம் நம்ம புண்ணியம் வரும்ல, அதுவும் இருக்குது. இதில் டூ இன் ஒன் மாதிரி வாசலும் பிரைட்டாக இருக்கும். குட்டி குட்டி ஜீவராசிகளுக்கு நம்ம வந்து அரிசிலாம் அந்த மாதிரி கொடுத்த மாதிரியும் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி போடுறது. ஆனால் நீங்களும் இந்த மாதிரி போடலாம் அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீட்டு வாசலில் பிரைட்டாகவே இருக்காது கோலம், நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி அரிசி மாவு கலந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு மூணு பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், வெறும் அரிசி மாவுலேயே கோலம் போடுவாங்க. அது எப்படி அப்படின்னா அரிசி மாவை வந்து சூடு காட்டணுமா, இந்த நம்ம கடாய் இருக்குல்ல, அந்த கடாயிலே சூடு காட்டணும் அப்படின்னா அது தன்னால் நம்ம அரிசி மாவுலேயே கோலமாவே சேர்த்திக்காம அரிசி மாவுலேயே போடுறவங்களும் இருக்காங்க. அது நல்லா வரும் மாட்டும். அந்த மாதிரியும் நிறைய பேர் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் பார்த்துருக்கேன், அந்த சூடு காட்டணும் அப்படின்னா அந்த கோலமாக அதை பக பதத்துக்கு வருமா. நம்ம நீங்கள் வந்து ஜீவராசிங்களுக்கு குட்டி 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 உயிரினத்துக்கு போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படி கூட போட்டுக்கலாம். நான் வந்து கோலம் நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கோசம் வீட்டில் வந்து பார்க்க நல்லா ஆமாம் எனக்கு வராதுங்க, எனக்கு வெறும் அரிசி மாவில் போட வராது. அதனால தான் நான் இந்த மாதிரி போட்டு பண்ணிகிட்ருக்கேன். இருக்கிற டப்பாலெல்லாம் ஃபுல் பண்ணி வச்சிட்ருக்கேன். இது வேணுன்றப்ப கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி. பெரிய டப்பா வச்சுருந்தேன், ஆனால் தொலைஞ்சி போச்சு, ஏதோ எங்கே போச்சுன்னே தெரியல. அதனால் இந்த டப்பாவில் போட்டு வச்சிட்ருக்கேன். நீங்கள்லாம் எப்படி கோலமாவு கலப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஃபெஸ்டிவல் சீசன் தான். இதுக்கப்புறமேட்டு இது ஆடி மாதம் இல்லையா, அடுத்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வருது, கோகுலாஷ்டமி வருது, அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆயுத பூஜை, நவராத்திரி, தீபாவளி எல்லாமே தொடர்ந்து வர்றதுனால கோலத்து மாவுக்கு நிறைய வேலைப்பாடு இருக்கும். அதனால தான் முக்கால்வாசி வந்து நான் கலந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த டைமில் நமக்கு வந்து கலக்க முடியாது, ஃபுல்லாக வந்து காலி ஆகிடுச்சு. ஃபுல்லாத்தையும் எடுத்து டப்பா டப்பா கொட்டி வச்சுக்கிட்டேன். இதை எடுத்து ஒரு இடத்துல அடுக்கணும், அவ்வளோதான். ஏன்னா ஒரு பண்டிகை வந்தாலே நாங்கள் எல்லாருமே அந்த கோலம் தாங்க. நியூ இயருக்குலாம் செம்மையாக இருக்கும் வீட்டு வாசலில் கோலம். அந்த கடைசியில் இருக்க டப்பா வந்து இப்போது இப்போதைக்கு வாசலில் போடுறது இந்த டப்பா தான். அந்த டப்பாவில் ஃபுல் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த டப்பா காலியாகும் போது காலியாகும் போது வந்து எடுத்துப்பேன். அதனால தான் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்னு சொல்லிட்டு போட்டு வைக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஃபுல் ஃபுல்லாக பண்ணி வச்சுருக்கேன், கீழே கொட்டும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த டப்பா எடுத்து வீட்டு வாசல் ஜன்னல் இருக்குது அங்கே வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்பப்போ கோலம் போடுறோமோ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே வந்து அது கூட காவி கொடுப்போம் இல்லையா, அந்த காவியும் மேலே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில கொடுத்தா சூப்பராக இருக்கும். Okay friends, bye.